Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நான் 6 செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். யூனிவர்ஸ் உங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த 6 செட் ஆஃப் கார்ட்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கண்களை மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்து ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த செட் கார்டு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த செட் கார்டு நீங்கள் பார்க்கலாம். சரியா? வாங்க இப்போ நம்ம ரீடிங் பார்க்க போகலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். Friends, number 1 set card choose பண்ணவங்களுக்கு என்ன கைடன்ஸ் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் இன்றைக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Number 1 set card choose பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு ஹை பொட்டென்ஷியல் உள்ள ஒரு பர்சன், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, நீங்கள் புதிய முடிவுகள் எடுக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் ஏதாவது ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகக்கூடிய நாள். ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் எதை தொட்டாலும் அது சக்ஸஸ். ஸோ உங்களால் வந்து க்ரியேட் பண்ண முடியும். You are a good creator. அதாவது ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குதல் அப்படிங்கிறது வந்து எல்லாராலும் முடியாது. ஒரு விஷயத்தை ஃபோக்கஸிங்காக இருந்து அதில் அச்சீவ்மெண்ட், அதில் வந்து அந்த வெற்றியை சக்ஸஸ் அடையிற வரைக்கும் விட மாட்டீங்க. ஸோ உங்களால் வந்து எல்லாமே பண்ண முடியும். ஹை பொட்டென்ஷியல் உள்ள பர்சனாக இருக்கீங்க. இன்றைக்கி எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து தேவைகள், உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எதுவாக இருந்தாலும் அதில் சக்ஸஸ் ஆகும் நல்ல விஷயங்களுக்கு. சரியா? ஸோ யாருக்கும் வந்து பாதகம் இல்லாமல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த சொசைட்டிக்கும் நல்ல விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க இன்றைக்கி அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து இறைவன் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சரியா? God bless you. குரு சரணம். அடுத்தது நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 2 சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி வந்து நீங்கள் ஏதோ ஒரு மென்டல் டிப்ரெஷனில் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி தெரியுது கைஸ். பாஸ்ட்டில் நடந்த விஷயங்கள் ஒரு ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லைனா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஃபெயிலியர் பார்த்துட்டு அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் அதனால் ஒரு டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாக தெரியுது.
ஸோ நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணணும் இன்றைக்கி. ஒரு நல்ல ஒரு மெடிடேஷனும் நல்ல ஒரு குருமார்கள் கிட்ட இருந்து அது நல்ல ஒரு புரிதலோடு இருக்கணும் அந்த இது. ஓகேவா? உங்களை மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடியதாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், இந்த சுச்சுவேஷன் மாறட்டும், மாறணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக கேளுங்க. இன்டென்ஷன் வைங்க, நம்பிக்கை வைங்க. ஓகேவா? பயம், பதற்றம் இன்றைக்கி அதிகமாக காணப்படுது உங்களுக்கு. ஓகேவா? இப்போ தான் வந்து நியூ மூன், இது வந்து நியூ மூன் வந்துச்சு இல்லையா? ஸோ ரொம்ப அதிகமாக தெரியுது உங்களுக்கு. மேபி இது வந்து நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறனால வர டிப்ரெஷன். நீ இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் நெகட்டிவாக இருக்கும் போது அதோட பவர் இன்னும் அதிகமாகுது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எதனால் இதை மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது உங்களுக்கு புரிதல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. சரியா? குருச்சரணம். God bless you. அடுத்தது நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் உங்கள் உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஓகேவா? அது ரொம்ப நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் சரி, ஓகேவா? கொஞ்சம் நீங்கள் அவங்கக்கிட்ட ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாள். ஏன்னா உங்களுக்கு அவங்க வந்து ஒரு ஹார்ட் பிரேக் தரக்கூடிய விஷயமான அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாளாக தெரியுது. நீங்கள் சுதாரிச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து பார்க்குறவங்க லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா திருமணமானவங்க, உங்களோட உறவுக்கிட்ட மெயினாக வந்து கணவன் மனைவி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப பேசாதீங்க, ரொம்ப அமைதியாக இருந்துருங்க இன்றைக்கி. ஓகேவா? ஸோ தேர்ட் பார்ட்டினால் சில விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனம், உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. Okay, God bless you. குருச்சரணம். Number 4 choose பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன கைட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். நம்பர் 4 சூஸ் பண்ணவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் உங்களோட ஃபைனான்ஸ் சம்மந்தமான விஷயங்களில் பேலன்சிங்காக இருக்க போகிறீங்க. எப்படி அதை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஏதாவது திடீர் பண வரவு வருது அப்படின்னாலும் அதை எப்படி வந்து நம்ம வந்து பேலன்சிங்காக அதை வந்து கொண்டு போகணும், அதை வந்து எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞானம் அது வந்து இன்றைக்கி உங்களுக்கு வரும். அதே மாதிரி உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் எப்படி ஆப்போசிட் பார்ட்டி உங்களை வந்து மண்ணக்கவ வைக்கணும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இது பண்ணாலும் சரி, சூழ்ச்சிகள் என்ன எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஈஸியாக பேலன்சிங்காக கொண்டு போயிடுவீங்க. உங்களால் எதையுமே இன்றைக்கி வந்து பேலன்சிங்காக பார்த்துக்க முடியும். அது குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், ஃபைனான்ஷியலாக இருக்கட்டும், இல்லைனா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருக்கட்டும், உங்கள் வேலையிலேயே ஒரு பேலன்சிங் கொண்டு போவீங்க. ஒரு சிலர் வந்து இதில் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க. இந்த பேலன்சிங் உங்களுக்கு வந்து நில்லாக இருக்குது, அது வந்து எனக்கு வந்து சரியாக இல்லை, எனக்கு வந்து என்னால் வந்து தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சில சக்ராஸ் அண்ட் ஆரா, உங்களோட ஆரா பிளாக்கில் இருக்கும், இல்லைனா சக்ரா பிளாக் இம்பேலன்ஸில் இருக்குது. அது என்னென்னு ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. சரியா? அதில் வந்து வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா. Okay, God bless you. குருச்சரணம். Number 5 choose பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி டே நீங்கள் ஏதோ ஒரு புதிய முயற்சியெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அது கண்டிப்பாக வெற்றியை நோக்கி தான் நீங்கள் ஜேர்னி பண்ணுறீங்க. சக்ஸஸ் கார்டு, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு புதிய முயற்சி, இது ரொம்ப நாளாக வந்து இதுக்காக ட்ரை பண்ணி அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க இன்றைக்கி. ஸோ இந்த பண்ண போகிற இந்த விஷயம் வந்து உங்களுக்கு லைஃப், உங்களோட ஃப்யூச்சரில் பெரிய சக்ஸஸை கொடுக்க போகுது. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப வந்து இன்றைக்கி எனர்ஜி நல்லா இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சில கலர்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். க்ரே, ஒயிட்டு, அப்புறம் இந்த மெரூன், அந்த மாதிரி கலர்ஸ், ப்ரௌன் கலர், அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பவர், அந்த எனர்ஜி வந்து ஈர்த்து கொடுக்கும். உங்களுக்கான சக்ஸஸ் அதை வந்து இது பண்ணும். அதோட உங்களோட ட்ரெஸ் கூட அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. ஓகேவா? இல்லைனா அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளவர்ஸோ இல்லை ஏதாவது சம்திங் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஓகே, அது உங்களுக்கு அந்த பாசிபிலிட்டியை எடுத்து கொடுக்கும், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். God bless you. குருச்சரணம். இப்போது நம்பர் 6 சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க?
நம்பர் 6 சூஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கிளாரிட்டியோட ஒரு கிளியர் மைண்ட் செட்டில் இருப்பீங்க. எந்த டிசிஷன் மேக்கிங் பண்ணாலும் சரியாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருங்க, வேண்டாம் சொல்லலை. ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய நாள், நீங்கள் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பீங்க. ஆனாலும் உங்களோட வார்த்தையில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் நீங்கள் இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க அடுத்தவங்க என்ன ஹர்ட் ஆகுறாங்க அப்படின்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க இன்றைக்கி. அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன கரெக்டுன்னு தோணுதோ அதை சொல்லிடுவீங்க, அதை செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு அது என்ன நடக்கும் அதை பற்றி நீங்கள் இன்றைக்கி வருத்தப்பட மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை வந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களுக்கு வந்து எந்த பாதகமும் இல்லை, நீங்கள் பண்ணுறது வந்து கரெக்ட் அப்படின்னா நீங்கள் அந்த முடிவை எடுக்கலாம். சரியா? ஸோ ஏதோ ஒரு கிளியர் கட்டான ஒரு விஷன் உங்களுக்கு தெரியுது இன்றைக்கி, அதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்க. உங்கள் வழியில் வேறு யாராவது வந்தாலும் நீங்கள் அதை பற்றி கேர் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இது உறவுகள் ரீதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் இப்படி தான். ஓகேவா? இன்றைக்கி டே நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் மற்றவங்களுக்கும் ஹர்ட் ஆகாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுவும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் உங்கள் பொசிஷனில் கரெக்டாக இருக்கீங்க, பட் அதனால் மற்றவங்களுக்கும் அந்த ஹர்ட் ஆகுங்கிற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் வந்து உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்குது, நான் எடுக்கிற முடிவுலாம் கரெக்டு, அதனால் மற்றவங்க என்ன இதுவானாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டு அந்த தாட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்றைக்கி டே. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே, சூழ்நிலையை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுங்கள், கையால் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற விஷயங்கள் கரெக்டு தான். ஓகேவா? God bless you. குரு சரணம். இந்த ரீடிங் எல்லாம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு வந்து எப்படி ரெசனேட் ஆகுது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ். உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ரீடிங் வேணும், உங்களுக்கு ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் இருக்குது, மற்றபடி உங்களுக்கு வந்து உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி, இல்லை திருமணம் தள்ளி போகுது, நிறைய ஃபெயிலியர் பார்க்குறீங்க பிஸ்னஸில் சரி, அப்புறம் வந்து உங்களோட ஜாப் கேரியர்லையும் சரி, இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்ட்டு உங்களுக்குள்ளே ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சுன்னா, இன்றைக்கி நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களை ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கிறதுக்கு மெயினான காரணம் இருக்குது.
உங்களுக்கு ரெமெடி வேணும்னாலும் ரெமெடி கொடுப்பேன், இல்லை இன்ஃபர்மேஷன் மட்டும் வேணும்னாலும் Tarot ரீடிங் எடுத்துக்கோங்க. நீங்கள் பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கு வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க அப்பாயின்மெண்ட் வேணும்னா. நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் வரீங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லுங்கள். லவ் லைஃப் வந்து சரியாக இல்லை, ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப இதுவாக இருக்குது, ஸ்டெபிலிட்டியாக இல்லை அப்படின்னாலும் அதுக்கும் நீங்கள் தீர்வு இருக்குது. அதே மாதிரி திருமணம் ஆகி பிரேக் இருக்குது, திருமணம் லைஃப்பில் மேரேஜ் லைஃப்பில் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குனாலும் அதுக்கும் வந்து தீர்வு இருக்குது. ஓகேவா? எல்லாமே சரி பண்ணிக்க முடியும். சில பேர் வந்து எக்ஸாமினேஷனுக்காகலாம் ரொம்ப ட்ரை பண்ணுறீங்கள்ல, அந்த மாதிரி அதுவும் ஃபெயிலியர் பார்த்துறீங்கன்னா உங்களுக்கு ஏன் எந்த இடத்துல நீங்கள் வந்து இதாகுது அப்படிங்கிறத நான் ஃபைண்ட் அவுட் பண்ணிவிடுவேன். அதிலேருந்து நீங்கள் அந்த லேக்லேருந்து வெளியே வர முடியும். ஓகேவா? அடுத்தடுத்து உங்களோட ஃப்யூச்சரை நீங்கள் பிரைட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்க முடியும். God bless you. குருச்சரணம்.